2009ஆம் ஆண்டு கால பகுதிகளில் இருந்து இன்று வரைக்கும் தனது முற்றுமுழுதான ஆதரவை எந்தவித சமரசமும் இல்லாது ஈழத்தமிழர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடுதான் கனடா. ஆனா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய பதவி விலகலும் புதிய பிரதமருக்கான தெரிவும் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடைபெறப் போகிற புதிய தேர்தல்களும் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகை செய்திருக்குது. இந்த ஆட்சி மாற்றம் இடம்பெற்ற பிறகு இப்ப கனேடிய அரசாங்கம் வழங்கக்கூடிய அதே ஆதரவு ஈழத்தமிழர்களுக்கு நிலைக்குமா என்பது சார்ந்து பல விடயங்கள் பேசுபொருளாக இருந்தது. இந்த விடயங்களுக்கு பதில் தருகிற மாதிரி கனேடிய அரசாங்கம் மிக முக்கியமான பதில் ஒன்றை வெளியிட்டிருக்குது. அது மட்டுமல்லாம சுவிஸ், பிரித்தானியா, ஜெர்மனி போன்ற நாடுகளும் ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் மிக குறிப்பாக ஈழத்தமிழர்கள் சார்ந்தும் ஒரு சில விடயங்களை பேசுபொருளாகி இருக்குதாக. தமிழர்களுடைய நலன் சார்ந்து கனடா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்ன, சர்வதேச பரப்பில் எப்படியான விடயங்கள் எல்லாம் தமிழர்கள் சார்ந்து பேசப்பட்டதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, 2009ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இறுதி யுத்தம் சார்ந்தும் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அநீதிகள் சார்ந்தும் ஒரே புள்ளியில நின்று இலங்கையினுடைய முன்னாள் ஆட்சியாளர்களை நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரே நாடு கனடா தான். பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் போதும் அறிக்கைகள் வெளியிடும் போதும் தென்னிலங்கை பகுதியில் மிகப்பெரிய சலசலப்புகள் எல்லாம் ஏற்படும். இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் அலி ஜப்ரி அவர்கள் கனடாவுக்கு எதிராக அறிக்கைகள் எழுதுற அளவுக்கு இந்த அறிக்கைகள் எல்லாமே அவர்களுக்கு தாக்கங்கள் ஏற்படுத்தியிருந்தது. ஆனா இனிமேல் அப்படியான அறிக்கைகள் வெளியாகுமா, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இன்னும் ஒரு நாடு குரல் கொடுக்குமா என்பது சார்ந்து தமிழர்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்குது. ஏனென்று சொன்னா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய பதவி விலகல். இப்ப கனடாவுக்கான பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவி விலகலை பற்றி அறிவிச்சிருக்கிறார். அது மட்டுமல்லாம புதிய பிரதமருக்கான தெரிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதே போல 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தேர்தல்கள் எல்லாமே நடத்தப்பட போகுது. ஆக இந்த விடயங்கள் எல்லாமே தமிழர்களுக்காக கனடா குரல் கொடுக்கிறதுல இருந்து எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, இனிமேல் இந்த ஆதரவு எங்களுக்கு கிடைக்குமா என்பது சார்ந்து தமிழர் பிரதேசங்கள்ல பல விடயங்கள் பேசுபொருளாகி இருக்குது. ஆக இந்த விடயங்களுக்கு எல்லாமே பதில் தருகிற மாதிரி கனடாவினுடைய கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கார். இவர் என்னத்தை சுட்டிக்காட்டியிருக்கார் என்று சொன்னா, தமிழர்கள் சார்ந்தும் தமிழர்களுடைய நலன்கள் சார்ந்தும் கனடா எப்பயுமே குரல் கொடுக்கும் என்று சொல்லியும், அதே போல தமிழர்களை இனப்படுகொலை செய்தவர்களை யுத்த குற்றச்சாட்டில் நாங்கள் கூடிய விரைவில் குற்றவாளி கூண்டில் ஏற்றுவோம் என்று சொல்லி தாங்கள் உறுதிமொழி அளிக்கிறதாக கனடாவினுடைய கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் உறுதிமொழி என்று அளிச்சிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இப்படியான விடயங்கள் எல்லாமே சுட்டிக்காட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஜனவரி மாதம் முழுவதும் கடும் உழைப்பாளிகளை கொண்டாடுகிறோம். கனடாவில் வாழும் தமிழர்கள் அவர்களது வரலாற்று பாரம்பரியத்துடன் நெருங்கிய பிணைப்பை கொண்டிருக்கும் அதேவேளை பல தசாப்த காலமாக எமது சமூகத்தின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியுள்ளனர். தமிழர்களின் இப்பாரம்பரிய வரலாறு பல ஆயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்ததாகும். அவர்களது பாரம்பரிய கலாச்சாரமானது மொழி, இசை, கலை மற்றும் உணவு பழக்க வழக்கங்களினூடாக வெளிப்படுகிறது. பாரம்பரிய நம்பிக்கைகள், குடும்பம் மற்றும் சுதந்திரம் ஆகியவற்றினூடாக வழிநடத்தப்படும் கனேடிய தமிழர்களால் இங்கு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும் வணிக நிலையங்கள், கலாச்சார அமைப்புகள் மற்றும் சமூக ஊடக நிலையங்கள் என்பன கனேடிய சமூகத்தையும் பொருளாதாரத்தையும் சீரமைப்பதில் முக்கிய பங்காற்றியுள்ளன. இருப்பினும் நான் கொண்டாடும் இந்த தமிழர் மரபுரிமை மாதம் துரதிர்ஷ்டவசமாக அதற்குரிய முழுமையான கௌரவத்தை இன்னும் பெறவில்லை. அதேவேளை மிக மோசமான தமிழின படுகொலையால் பாதிக்கப்பட்ட பலர் இன்னமும் நீதிக்காக காத்திருக்கிறார்கள். எனவே கனேடிய கன்சர்வேட்டிவ் கட்சியினரான நாம் இந்த தமிழ் மரபுரிமை மாதத்திலும் இவ்வாண்டு முழுவதும் மேற்குறிப்பிட்ட மிக மோசமான குற்றங்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை பொறுப்புக்கூறலுக்குட்படுத்த வேண்டும் என்ற எமது நிலைப்பாட்டில் உறுதியாக வலியுறுத்துவோம். அதேவேளை கனடாவில் வாழும் தமிழ் சமூகத்தினரை கொண்டாடுவதை நாம் பெருமை அடைகிறோம் என்று கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் மிக முக்கியமான விடயம் என்ற பகிரங்கப்படுத்தியிருக்கார். ஆக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பிறகும் ஈழத்தமிழர்கள் சார்ந்து, அவர்களுடைய நலன் சார்ந்து, அவர்களுடைய அக்கறை சார்ந்து கனடா குரல் கொடுக்கும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த விடயங்கள் எல்லாமே இப்ப இலங்கையை பொறுத்த மட்டும் மிக குறிப்பாக தென்னிலங்கை பகுதியில சூடுபிடிக்க தொடங்கி இருக்குது. இதை யார் பேசு பொருளாக்குறது என்று சொன்னா இலங்கையினுடைய முன்னாள் ஆட்சியாளர்கள், அதாவது கனேடிய அரசாங்கம் யாரையெல்லாம் குற்றவாளிகள் என்று சொல்லுதோ அந்த ஆட்சியாளர்கள் இந்த விடயங்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கணும். பலதரப்பட்ட பேர்கிட்ட இருந்து அறிக்கைகள் எல்லாமே வெளியாக இருக்குது. ஆக இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையால் எங்களுடைய முன்னாள் ஆட்சியாளர்கள் ஏன் இவ்வளவு நெருக்கடிக்குள்ளாகிறார்கள், ஏன் இவ்வளவு பதறுகிறார்கள் என்று சொல்லி போட்டு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர்கிட்ட இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி சார்ந்தும் அதனுடைய முக்கியத்துவம் சார்ந்தும் கேட்டிருந்தேன். அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில், கனடாவினுடைய அடுத்த ஆட்சியாளராக வரக்கூடிய வாய்ப்பு இந்த கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு தானாம் இருக்குதாம். இப்ப இருக்கக்கூடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோனுடைய கட்சிக்கு இருக்கக்கூடிய இந்த செல்வாக்கு குறைவு காரணமாக அடுத்ததாக ஆட்சி பீடம் ஏற போறது பெரும்பாலும் இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி என்று சொல்லி நான் பேசியிருந்த பலர் சொல்லியிருந்தார்கள். ஆக இதால தான் எங்களுடைய ஆட்சியாளர்கள் இவ்வளவு பதறுகிறார்கள். அதாவது எங்களுடைய முன்னாள் ஆட்சியாளர்கள் இவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய யுத்த குற்ற விசாரணைகளாக இருக்கட்டும், இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல் மோசடிகளாக இருக்கட்டும், எல்லாமே இப்ப விசாரணைக்கு வந்தா பல இடங்களில் இவர்கள் பதில் சொல்ல வேண்டி வரும். அது மட்டுமல்லாம சர்வதேச நீதிமன்றத்துக்கு இவர்கள் போகக்கூடிய நிலைமைகளும் ஏற்படும். இது சாத்தியமா இல்லையான்றதுக்கு அப்பால இந்த விடயங்கள் நடந்தால் இப்படித்தான் நடக்கும் என்றது நியதியாக இருக்குது. ஆக இந்த விடயங்களுக்கு எல்லாமே இப்பயே தடுத்து நிறுத்தணும் என்று சொல்லித்தான் இப்ப இவர்கள் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனா இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, கனேடிய அரசாங்கம் மட்டும்தான் தமிழர்கள் நலன் சார்ந்து பேசி இருக்குதா, வேற ஏதாவது நாடும் எந்த விதமான அறிக்கைகளுமே வெளியிடலையான்னு கேட்டா கிடையாது. சுவிட்சர்லாந்து பேசி இருக்குது, ஜெர்மனி பேசி இருக்குது, பிரித்தானியா பல இடங்களில் சுட்டி காட்டி இருக்குது. உதாரணமாக 2024ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தொடருடைய 57வது கூட்டத்தொடரில் இந்த மூன்று நாடுகளுமே பலதரப்பட்ட கருத்துக்களை முன் வச்சிருக்கு. உதாரணமாக இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய 6 மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள் பேசப்பட்டது. இதுல 2 விடயங்கள் தமிழர்களுக்காக மட்டுமே பேசப்பட்டது. அதாவது முதலாவது நாள் முதலாவது அமர்விலேயே இந்த விடயங்கள் எல்லாமே பேசுபொருளாக இருந்தது. 2009ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய யுத்த குற்றம் சார்ந்தும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சார்ந்தும் பலதரப்பட்ட விசாரணைகள் இடம்பெற்றது. அதாவது 2009ஆம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்றது யுத்த குற்றம் என்று சொல்லியும் பல யுத்த விதிமீறல்கள் இடம்பெற்றதாகவும், ஆனா இதோடு தொடர்பு பட்டவர்கள் இவருமே இன்று வரைக்கும் சர்வதேச நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவில்லை என்று சொல்லி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே போல 2009ஆம் ஆண்டு அதே போல அதற்கு பிற்பட்ட கால பகுதிகளில் ராணுவத்தில் சரணடைஞ்சவர்கள், ராணுவத்தினர் விசாரணைக்காக அழைத்து சென்றவர்கள், அதே போல கைது சென்றவர்கள், இவர்கள் எவருமே வீடு திரும்பல, மாறாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ற பட்டியலுக்குள் தான் உள்ளடக்கி இருந்தவர்கள். இவர்கள் சார்ந்து இன்று வரைக்குமே இலங்கையில போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வவுனியாவுடைய பேருந்து தரிப்பிடத்துக்கு பக்கத்தில், அதாவது புதிய பேருந்து தரிப்பிடத்துக்கு பக்கத்தில் இது சார்ந்து இன்று வரைக்குமே போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. ஆனா யாருமே எந்த அமைப்பினருமே இதற்கு பதில்கள் தெரிவிக்கல. இது சார்ந்தும் அதே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தொடரில் பேசப்பட்டிருந்தது. இவர்களுக்கான பதில் என்ன, இலங்கை அரசாங்கம் என்ன சொல்ல போது, சர்வதேச நாடுகள் இதற்கான பதிலை எப்படி பெற்றுத்தரப்போகுதுன்னு சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருந்தது. அதே போல சுவிட்சர்லாந்து ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தது. இலங்கை ராணுவத்திற்கு அதிகபட்ச அதிகாரங்கள் இருக்குது, இவை எல்லாமே எந்த அடிப்படையில் இந்த ராணுவத்திற்கு வழங்கப்பட்டிருக்குது, இந்த ராணுவத்தினர் எதனுடைய அடிப்படையில் கைது செய்கிறார்கள், அப்படி கைது செய்கிறார்கள் எங்க, எப்படியான விசாரணைகள் எல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி ஒரு கிளியரான ஸ்டேட்மெண்ட்டை சுவிட்சர்லாந்து வச்சிருந்தது. அதே போல ஜெர்மனியும் பலதரப்பட்ட விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தது. பிரித்தானிய அரசாங்கம் இந்த யுத்த குற்றம் சார்ந்தும் தமிழின படுகொலை சார்ந்தும் நாங்கள் ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறோம், இவர்களை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் முழுமையான ஆதரவு வழங்கும் என்று சொல்லி இந்த மனித உரிமை கூட்டத்தில் சுட்டிக்காட்டியிருந்தது. ஆனா இப்படியான விடயங்கள் எல்லாம் நடைபெற தமிழர்களுக்கு கூடிய விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி நம்பப்பட்டாலும் கூட இன்று வரைக்கும் எந்த விதமான நீதிகளும் பெற்றுக் கொடுக்கப்படவில்லை என்றுதான் முற்றுமுழுதான உண்மை. அதாவது இந்த ஐக்கிய நாடுகள் கூட்டத்தொடரில் இப்படியான பல ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டது. முதல் நாள் முதலாவது அமர்வில் விசாரணைகள் இடம்பெற்றது. 6 முக்கிய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. பல உலக நாடுகள் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து தெரிவித்தது. என்னதான் இருந்தாலும் இலங்கை அரசாங்கத்துக்கு மீளவும் 2 வருட அவகாசங்கள் வழங்கப்பட்டிருக்குது. நாங்கள் பலதரப்பட்ட விடயங்களை பார்க்கிறோம், பலதரப்பட்ட அறிக்கைகளை வாசிக்கிறோம், பலதரப்பட்ட வாக்குறுதிகளை கேட்கிறோம். இருந்தாலும் இன்று வரைக்கும் எந்த விதமான நீதிகளுமே கிடைக்கல என்றதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இது சார்ந்து இந்த யுத்த குற்ற விசாரணைகள் என்றது ஒரு புறம் இருந்தாலும் கூட இந்த காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இவர்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய தாய்மார், அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய கணவன், அவர்களுடைய மனைவி என்று சொல்லி இத்தனை ஆயிரம் பேருக்கும் எப்படியான பொறிமுறைகளின் மூலம் நாங்கள் பதில்களை பெற்றுக் கொடுக்க முடியும், எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம், இல்லை இந்த இந்த விடயங்களை நாங்கள் கரிசனை செலுத்தணும் என்று சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பலர் அனுபவசாலிகள் இருக்கிறீர்கள், பல அறிவானவர்கள் இருக்கிறீர்கள், பல பேர் பல விடயங்களை பார்த்து தெரிஞ்சு கொண்டிருக்கிறீர்கள். ஆக உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்க போகுது என்று சொல்றது பலரும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.